130 வருஷங்களுக்கு மேலாக காணாம போயிருந்த ஒரு குளத்தை மிகவும் போராடி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அந்த ஊரை சேர்ந்த மக்கள். இந்தியாவோட கரூர் மக்கள் தான் இவங்க. ஆதிசிவன் கோவிலான வஞ்சுளேஸ்வர சுவாமி உடனுரை விசாலாட்சி அம்மன் திருக்கோவிலுக்கு சொந்தமான பிரம்ம தீர்த்த குளம் தான் இது. கரூர் நகரத்துல உழவர் சந்தைக்கு பக்கத்துல உள்ள பிரம்ம தீர்த்த சாலை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு பக்கத்துல தனியார் ஆக்கிரமிப்புல மண் மூடி கிடந்ததுதான் இந்த தீர்த்த குளம். அதை மீட்டு புதிதாக வெட்டி செப்பனிட்டு அந்த பிரம்ம தீர்த்த குளத்திற்கு தீர்த்த சம்மேளன நிகழ்ச்சியும் கூட நடத்தி இருக்கிறாங்க. 130 வருஷங்களுக்கு மேலாக நடக்காம இருந்த இந்த காசிக்கு இணையான புனிதத்தன்மை கொண்ட இந்த குளத்துல தீர்த்த சம்மேளனம் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக 2017ஆம் ஆண்டளவுல நடைபெற்றிருக்கிறது. வஞ்சுளேஸ்வர சுவாமி திருக்கோவிலும் அதற்கு பக்கத்துல இருந்த பிரம்ம தீர்த்த குளமும் ஆதி காலத்துல நிர்மாணிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. கரூர் பகுதியில தோன்றிய முதல் சிவன் கோவில் இது என்பதை வைத்து பார்க்கும்போது இதன் பழமை விளங்கும். முன்னொரு காலத்துல பிரம்மனுக்கும் சிவனுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருந்தது. அதாவது பிரம்மனுக்கு திடீர்னு தான் தான் பெரியவர் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கு. தனது படைப்பு தொழிலை விட்டுட்டு அசட்டையாக தூங்கி இருக்கிறாரு. இந்த விஷயம் முக்காலமும் உணர்ந்த சிவபெருமானோட கவனத்துக்கு போக அவர் பிரம்மன் கிட்ட ஏன் இப்படி நடந்து கொள்றீங்க, உன்னால உயிர்களோட சுழற்சி தடைப்படுகிறது அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்கிறாரு. ஆனாலும் பிரம்மனோட தூக்கம் கலையல. இதனால உக்கிரமான சிவன், நீ படைப்பு தொழில் செய்ததால தான் இறைநிலையில வைத்து பூஜிக்கப்பட்டாய், ஆனால் அந்த படைப்பு தொழிலையே பரிகாசம் செய்ததால இனி நீ அந்த தொழிலை பார்க்க முடியாது, இறை நிலையிலும் இனி மக்கள் உன்னை வச்சு பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுக்கிறாரு. இதனால கவலை அடைந்த பிரம்மன் திருக்கைலாயத்துக்கு போயிட்டு சிவபெருமான் கிட்ட இழந்த படைப்பு தொழிலை வழங்கும்படி மன்றாடுறாரு. கோபம் குறைந்த சிவனும், உன் கர்வம் அழியவே அப்படி செய்தேன், உன் மீதான சாபம் விலக வஞ்சிவனம் என்று அழைக்கப்படும் கருவூர் எனும் புண்ணிய தலத்தை அடைந்து எம்மை வழிபட்டு அங்கே ஒரு குளத்தை வெட்டி நீராடிய பின் நீ இழந்த படைப்பாற்றலை பெறுவாயாக அப்படின்னு சொல்லி விட்ட சாபம் நீங்க வழியும் சொல்லியிருக்கிறாரு சிவன். உடனே கிளம்பிய பிரம்மனும் அமராவதி நதி சூழ்ந்த வஞ்சி மரங்கள் நிறைந்த கரூரை அடைகிறாரு. அமராவதி நதிக்கு வடக்கேயும் ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வர சுவாமி கோவிலுக்கு தெற்கேயும் தன்னுடைய பெயராலேயே பிரம்ம தீர்த்தம் அப்படின்ற ஒரு திருக்குளத்தை உண்டாக்கி அந்த தீர்த்த குளத்தோட கரையில சிவபெருமான நினைச்சு வழிபாடு செய்து தன்னுடைய சிறுகால் இழந்த படைப்பு தொழிலை திரும்பவும் பெற்றாரு. இதனால தான் இந்த குளத்துல நீராடினால் சகல பாவங்களும் தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அகத்திய முனிவரால சபிக்கப்பட்டு குட்ட நோய் பீடிக்கப்பட்ட விசாலை நகர அரசனான கோபிதாரத்துவசன் இந்த பிரம்ம தீர்த்தத்துல நீராடி ஆனிலை நாதரை வணங்க அவரது குட்ட நோய் தீர்ந்ததாம். இதனால காசிக்கு இணையான புனிதத்தன்மை கொண்ட தீர்த்தமாக இந்த பிரம்ம தீர்த்தம் சொல்லப்படுது. இந்த பிரம்ம தீர்த்தம் எப்படி தொலைந்தது, எப்படி மீட்டார்கள் அப்படின்ற கதையை இங்க பார்ப்போம்.